திருக்குறள் குரல் எண் இருநூற்று முப்பத்தொன்று முதல் இருநூற்று நாற்பது வரை பால் அறத்து பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் புகழ் குரல் இருநூற்று முப்பத்தொன்று இது திசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதியமில்லை உயிர்க்கு குரல் இருநூற்று முப்பத்தி இரண்டு

தோன்றின் புகழோடு தோன்றுக அதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று குரல் இருநூற்று முப்பத்தேழு புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவத்தவன் குரல் இருநூற்று முப்பத்தெட்டு வசை என்ப வயத்தார்க்கெல்லாம் இசை என்னும் எச்சம் பெறாவிடின் குரல் இருநூற்று முப்பத்தொன்பது வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் குரல் இருநூற்று நாற்பது வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழா தவர்